எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். ஒன்றில் ஒன்றும் இல்லாத குற்றம் இல்லாத பிள்ளைகளை
செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டது எனது அப்பாவும் எனது அண்ணாவும் அண்ணாவின் நண்பருமாக.
கஷ்டப்பட்ட குடும்பம், அண்டை கண்டைக்கு குழச்சி ஜீவிக்கிற குடும்பம். இன்னும் கொடுத்துக்கு அழுகுது சிறைக்கு.
பலாலி வடக்கு அண்டனிபுரம் மக்களாகிய உங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கிலோமீட்டரில் கூட இந்தியனோட நாங்கள் தொழில் செய்யலாம் இருக்கிறோம்.
அவங்க வருமானம் என்ன, செய்யாதவன் தொழில் பறிமுதல், அவன் திரும்ப வந்து என்ன வாழ்வாரத்தை செய்கிறது. இவர்களை விடுதலை செய்யாத பட்சத்திலோ அல்லது இவர்கள் பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் அடைக்கப்படும் பட்சத்தில் இதையும் விட பாரிய ஒரு போராட்டங்களை நாங்கள் செய்வோம்.
பலாலி அண்டனிபுரம் என்ற ஒரு பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு மக்கள் வந்து ஒரு போராட்டம் ஒன்றை வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து கடல் தொழிலுக்கு போன மூன்று நபர்களை, ஒரே படகுல கடல் தொழிலுக்கு போன மூன்று நபர்களை வந்து கஞ்சா கடத்தியதாக வந்து கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கணும். இந்த போராட்டத்தில் அவைகள் முன்வைக்கிறேன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் வந்து கஞ்சா வந்து கடத்தையில் அப்படின்னு சொல்லி தவறுதலாக நேவி வந்து தங்களுடைய மகன், அதோட ஒரு அப்பா, அதோட அந்த ஒரு அந்த மகன் ஃப்ரெண்ட் ஒரு ஆளையும் தான் க கைது செஞ்சிருக்கணும். அவர்களை தவறான முறையில் கைது செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை ஒழுங்கு செஞ்சிருக்கணும். ஆனால் என்ன மாதிரி விஷயம்னு சொல்லி எங்களுக்கும் தெரியாது. இப்போ தான் வந்து நாங்கள் போயிட்டு அந்த மக்கள்கிட்ட கேட்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே நடைபெறுது அப்படின்னு சொல்லி. இந்த பலாலி பிரதேசத்தில் இருக்கிற அந்தோணிபுர பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க இவ்வளோ மக்கள் இருக்கணும்னு சொல்லி. இன்னும் அவர்களை தங்களுடைய போராட்டங்களை வந்து மேலும் வலுப்படுத்துறதுக்கும் சில விஷயங்களை செஞ்சு கொண்டு இருக்கணும். இதில்
குடும்பத்தோட மூன்று பேர் தொழிலுக்கு போனது போட்டில் காலை எட்டு மணிக்கு தான் நாங்கள் போனது. இதை எடுத்து கொண்டு போனால் அந்த கமராவிலெல்லாம் விழுந்திருக்குங்க. அப்படி போன போட்டு இப்படி மறைச்சு கொண்டு போயிருக்கிறோம். ஆனால் அவை அப்படியான ஆட்கள் இல்லை. இந்த இவ்வளவு சனம் இருக்குது கொண்டு பாருங்க. கஷ்டப்பட்ட குடும்பம், அண்டை கண்டைக்கு குழச்சி ஜீவிக்கிற குடும்பம், ஒன்று இல்லை ஒன்றும் இல்லாத ஆட்களை கொண்டு இப்படி வச்சிருக்கிறோம். அவங்களெல்லாம் அங்கே அழுகுது. கழிஞ்சு ரெண்டு பிள்ளை படிக்கிற பிள்ளை இன்றைக்கு மூன்று நாளாக அங்கே தூங்கி, ரெண்டு நாள் அங்கே இருந்து தூங்கி சாப்பாடு தண்ணியெல்லாம் வந்திருக்கிறோம். ஒன்றும் இல்லாதவே எப்படி கொண்டு வச்சிருந்தா நீ எப்படி தொலைச்ச வந்து ஒரு வழக்கம் ஒன்றும் இல்லை. மூன்றும் கொடுத்துக்கு அழுகுது சிறைக்கு. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு வேணும். ஒன்றில் ஒன்றும் இல்லாத குற்றம் இல்லாத பிள்ளைகளையும் இதையும் கொண்டு வச்சிருக்கிறோம்.
ஓ, என்னத்துக்காண்டி அவளை அரெஸ்ட் பண்ணினது?
அவே யாரும் கஞ்சா கடத்தினவே சந்தேகத்திலேன்னு சொல்லிக்கலாம்.
ஆனால் அப்படியானவே இல்லை, எங்கள் ஒரு காலத்துலேயும் அப்படி இல்லை. நான் மற்றது நைன் ஃபோர் இன்ஜின், சின்ன இன்ஜின், அதே ஒரு எட்டு பத்து வருஷத்து இன்ஜின் இழுத்தாலும் பத்து அஞ்சு கேட்டு பாருங்க, நாலரை அஞ்சு மணிக்கு தான் இவனை போட்டு கரைக்கு வரும். அப்படியான ஒரு இன்ஜின் இப்படி போய் இல்லாத சொல்லி இப்படி வச்சிருக்கிறேன்.
எத்தனை பேர் பிடிபட்டது?
மூன்று பேர்,
மூணு பேரும் கொண்ட
என் கணவரும் என் மகனும் இன்னும் ஒரு ஆள் வேறது போகிறோம்.
எங்கட மகன்
மூணு பேர்.
ஆமாம்,
எப்போ இது நடந்தது?
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை பிடிபட்டது.
காலம் எட்டு மணிக்கு போனாங்க.
பத்து மணிக்கு அங்கே பிடிச்சிட்டீங்க.
ஓ, எத்தனை மணி?
அது அவை அறிய தெரியல. அவை தான் போட்டில் இருந்த போனில் எடுத்து எங்களுக்கு சொல்ல போன் எல்லாத்தையும் பறித்து போட்டினோம். அவ சொன்னபடியே தான் தெரியும். இல்லை அவ இன்னும் நாங்கள் பிடிச்சேன்னு அன்றைக்கு மட்டும் எங்களுக்கு அவ அறிவிக்க தரவே இல்லை கடற்படை. நாங்கள் அங்கே போக சொல்லினா பருத்துறையில் கொண்டு போய் ஒப்படைக்கிறோம்னு சொல்லினவிய. விடுவோம் விடுவோம் பிரச்சனை இல்லை, அவையில் ஒரு கேஸும் இல்லை, விடுறோம்னு சொன்னவிய. பிறகு இரவு எட்டரை ஒன்பது மணிக்கு அங்கே கொண்டு போட்டு தாங்கள் விட மாட்டோம் மேம், நீங்கள் போட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லினோம். இந்த நேற்று போக சொல்லினோம் அவ கஞ்சால கடத்தினவியன். ஆனால் வெறும் போட்டு தானே அவைய அவையிட்ட கஞ்சாவே எடுக்கல அவையிட்ட. அப்போ கடலுக்கு மிதந்திருந்தா அவ என்னண்டு சந்தேகத்தில் பிடிப்பினோம். அவற்றை தொழிலை கிளப்பி பார்த்திருக்கணும். நீங்கள் தயவே சொன்னவே நாங்கள் தூண்டிதான் விட்டுட்டு நிற்கிறோம்னு தொழிலெல்லாம் பார்த்திருக்கணும். பார்த்துட்டு பிடிச்சு கொண்டு போயிருக்கணும் அவியலை. நீங்கள் சிலத்துக்குன்னு வந்த போட்டையில நீங்கள் பிடிக்கணும். சும்மா நின்ற போட்டை பிடிச்சிட்டு அதை உங்களை சந்தேகத்திலேருந்து போட்டு அவையண்ட பிள்ளைகளின் எதிர்காலத்தையுமே இல்லை இவ மடக்கின தங்களை இது அநீதியில செய்யணும் அவிய. அப்பாவியலை கொண்டு வச்சு கொண்டு கஞ்சா பிடிச்சவனை விட்டுட்டு சந்தேக நபரை என்று சொல்லினா அப்புறம் கோர்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லினா ஆறு மாதம் தான் எடுக்கலாம் என்று சொல்லி நான் பிள்ளைகளை அந்த குழந்தையில போய் பாருங்க. அதுகள் என்னன்னு
குற்றம் செய்யாத பிள்ளைகளாம் இன்னும் அப்படி
ஒரு நாள் வை- வச்சிருக்கிற பிரச்சனை அப்படி
இப்போ சொல்லினோம்னா தாங்க மூன்று நாள் விசாரணையில இப்போ வச்சிருக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சிருக்கிறேன் மூன்று நாளைக்கு. இப்போ அதுக்கிடையில விடாட்ட கேஸ் ஆக்கினோம் இல்லை. தாங்கள் எங்கேயும் கிடந்து எடுத்து போட்டு ஏன் இவையில சந்தேகம் என்று வச்சிருக்கணும்.
யார் இதில் கைது செய்தது?
கே கேஸ்
கேகேஸ் கடற்படை
கடப்படை
கடற்படை கைது.
அங்கே போக அவங்க கேட்டு போட்டாங்க. நாங்கள் தமிழ் எங்களுக்கு சிங்களமும் தெரியாது, ஓடு ஓடன்ட்டு எங்களை சில தீனம் நீங்கள் அங்கே போங்க அங்கே போங்க இங்கே நிற்காதேங்க. உண்மையில க உண்மையில நீங்கள் பிடிச்சா வச்சிருங்க, அது பிரச்சனை இல்லை.
இப்படித்தான் நாளைக்கு மற்ற தொழிலாளிக்கும் நடக்கும்.
அப்பாவியலை பிடிச்சி வச்சுன்னு சந்தேக நபரை பிடிச்சி வச்சிருக்கிறேன், சந்தேக நபரை பிடிச்சி வச்சிருக்கணும். கடலுக்கு போனால் யார் போட்டது கண்டதா போடாத கண்டதா? நீங்கள் உண்மையான குற்றம் எங்கட மூன்று பேர்ல ஒரு கேஸும் இல்லை. இங்கே போலீஸ் வந்து எங்கட வீடெல்லாம் செக் பண்ணி அவங்க சொல்கிறாங்க ஒன்றுமே இல்லை, கேஸே ஒன்றும் இல்லையன்றாங்க. அப்போ என்னண்டி நாங்களே எங்களோட பிள்ளைகளை தொழிலுக்கு கண்டு விடுறது இவியல். அப்போ தொழிலுக்கு போகிற எல்லாரும் கஞ்சா கடத்தலும் சந்தேகக்காரன் வைக்கு
இனி அதுகள் வந்த தொழிலுக்கு போங்களோ. ஒரு சரியான பயந்த பிள்ளைய
போங்களே. நீ அதில் வெளிக்கிட்டு தெரியல,
கடற்படை வர தொழிலெல்லாம் இழுத்து பார்த்துருக்கணுமா, பார்த்து போட்டு தான் சந்தேகம் மட்டும் கூட்டி கொண்டு போறேன்.
இவன் சொல்லி இருக்கணும், நாங்கள் தூண்டி விட்டுட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொல்ல அதான் இழுக்க வாரம் உயரவினா படத்தை போட்டு இந்த கரையவினா வந்து இழுக்க வாரம்னு சொல்ல இதான் தூண்டிக்கணும் கிளப்பியெல்லாம் பார்த்துருக்கணும்.
படுத்து விட்டு கரையில தானே கொண்டு இழுக்கிறதாம். அது பிடித்த கடத்துறவனையும் தெரியாது, கடத்தாதவனையும் தெரியாது.
போனெல்லாம் பாரு தெரியும்.
ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து விட்டு எல்லாரையும் ஒரே ஜெயிலுக்கையும் போட்டுட்டு ஒரே மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும். கைவிலங்கு போட்டு வந்துருக்கணும். மேல களவெடுத்த சந்தேக நபர் அனவியல் பிரேம் கைவிலங்கு போட்டு கொண்டு போயினார்.
நீங்கள் சம்மந்த வேறு யார்ட்டையும் முறையிட்டீங்களா?
நாங்கள் அங்கே மனித உரிமை குழுவில்
ஆமாம்.
என்ன சொல்லியிருந்தீங்க?
அவ சொல்லினா அவைக்கு அடிச்சா வந்து சொல்ல சொல்லி நாங்கள் சொன்ன அப்படி ஆறு மாதம் ஜெயிலுன்னு சொல்லினோம்ட்டு அப்படி ஒன்றும் இல்லை. அது கையா கைமையுமா பிடிபட்டா தானே அப்படி இது தொழில் தானே செய்து கொண்டிருந்தேன். நீங்கள் அப்படி யோசிக்காதீங்கம்மா, அடிச்சா தங்களுக்கு வந்து சொல்லுங்கன்ட்டு சொல்லி சொன்னேன்.
அங்கத்த டிஓக்கெல்லாம் மூன்று நாளைக்கு ரிமாண்டில் அடிப்பினோம்.
எடுத்து விசாரிக்கணுமா, விசாரிக்கொண்டு சொல்லு.
இதெல்லாம் பிள்ளையாண்டா இவ்வளோ சனம் வந்திருக்கா. ஏண்டா இது இதுவரை காலம் எங்களுக்கு தெரியத்தக்கா அவர் அப்படியான தொழில்கள் செய்ய.
பலாலி வடக்கு அண்டனிபுரம் மக்களாகிய இவளை நீங்கள் பார்த்துட்டுருக்கிறீர்கள். இவளுக்கு அநீதி நடந்திருக்கு. காரணம் என்னென்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை விடிய காலமே தொழிலுக்கு போன போட்டை கடற்படையினர் கைது செய்திருக்கணும். காரணம் அவர்களால் எந்த ஒரு தவறும் நடைபெற இல்லை. காரணம் பக்கத்தில் இருந்த போட்டை கஞ்சா மூலம் பிடிச்சு கொண்டு வந்திருக்கணும். இவியலை சந்தேக நபர் என்ற ரீதியிலான இவியலை போட்டிருக்கணும். ஆனால் இவ்வளோ மக்களும் எந்த குற்றம் நடந்த இதுலேயும் ஊர் மக்கள் வந்து வாதாட வாய்ப்பில்லை. இப்படி ஒரு இதில் நீங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை. ஊர் மக்களாகிய மக்கள் எந்த ஒரு குற்றவாளிக்குரிய இதுக்கும் வந்து வாதாட மாட்டினோம், உங்களுக்கே தெரியும். இதை விட நாங்களும் அந்த அண்டு தொழிலுக்கு அவிகளுக்கு முன்னால் தான் போயிருக்கிறோம். அவிகளுக்கு முன்னால் போய்க்கொண்டிருக்க அவிகளும் கிழ கிழக்கு சம்பந்தமான கடற்படைகள் கை கரையோர பகுதியெலாம் தொழில் செய்திருக்கிறோம். அவியல் தாங்கள் தாங்கள் தூண்டியை போட்டுட்டு கடலில் தூண்டியை போட்டுட்டு திருப்பி அவியல் தூண்டியை இழுக்கிற போது தான் கடற்படையினர் வந்து கைது செய்திருக்கணும். எந்த ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் குற்றவாளிக்குரிய இதை சரியான நாங்கள் எங் எங்கள் இடத்துலையும் கொண்டு செல்ல இல்லாமல் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து மக்களால் வாதாடி கொண்டு கேட்கக்கூடி எந்த ஒரு இதுக்கும் எங்களுக்கு அமைப்பும் வந்து முன்னுக்கு வர இல்லை. இதை பற்றி கதைக்கிறதுக்கு மனுஷர் இல்லை. அதை விட அமைச்சரும் வந்ததை பற்றி கதைச்சிருக்கிறார். கதைக்கிறது அவையில் தேர்தலை பற்றி கதைக்கிறமே ஒழிய வேறு ஒரு எந்த ஒரு சமர்ப்பணியும் இல்லை. அமைச்சர் யார் வந்தது? கடத்தொழில் சந்திரசேகரன், கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் வந்திருக்கிறார். அவர் வந்து இதுக்குரிய தீர்வு சாரன்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு சார் இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை. அவர் வந்து நேரங்களுக்கு உறுதிமொழி கூற வேணும். விளங்குதா? மூன்று பேரை தே என்ன தேப்பன் ரெண்டு ஒரு பிள்ளை, அதை விட இன்னொரு அவர் பிள்ளை மாதிரி தான் அவரையும் கொண்டு போயிருக்கணும். அவருக்குரிய நீதி தான் இங்கே பதாகைகள் போடப்பட்டிருக்கு. உங்களுக்கு நீங்களே நேரடியாக பார்த்துட்டுருக்கு. பதாகைகள் போடப்பட்டிருக்கு. பதாகைகள் போட்டாலும் அதுக்குரிய தீர்வை நீங்கள் நிச்சயமாக தந்தே தீரணும். இதை நீங்கள் நீதிமன்றம் மூலம் கொண்டு செல்ல வேணும். என்று சொன்னால் கொண்டு செல்லணும்னா நாங்கள் இனி போகிற மீனவர்களுக்கும் இதுதான் பிரச்சனை நடக்க போகுது. குற்றவாளி இல்லாத இதை கொண்டு கடற்படை கைது செய்து போட்டு வந்து திருப்பி அவர்களுக்குரிய இதைத்தான் நீதிமன்றம் அங்கே சமர்ப்பிக்க போயிடும். சமர்ப்பிக்கிறதால நாங்கள் போராட்டம் தான் நடத்துவோம் ஒழிய இதுக்குரிய தீர்வு நீங்கள் தர மாட்டீங்க. வாழ்வாதாரத்தை நீங்கள் அதோட குடும்ப நிலைய வாழ்வாதாரம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் படிக்கிற பிள்ளைகள், அதை விட மனசு வந்து தெருவில் தெருவோரத்தில் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு கடற்படையினர் நிச்சயமாக இதற்குரிய தீர்வை தர வேண்டும் என்று தான் நான் கேட்கிறேன்.
சரியா? எட்டு மணிக்கு அவர் இதை எடுத்து கொண்டு போய் தூண்டி கட்ட போனக்குரிய வீடியோ ஆதாரமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. விளங்குதா? அதை சமர்ப்பித்து அதை யார்கிட்ட இடி எடுக்கப்பட்டன்னு சொல்லிக்குரிய போட்டுக்குரிய பெண் என்ன இப்போ யார்கிட்ட எடுத்தேன்னு சொல்லி அதுக்குரிய ஆக்களும் அவியல் சாட்சிக்கு அங்கே வரையணும்னு சொல்லி இருக்கிறோம். இதுக்கு அப்புறம் என்ன ஆதாரம் அவியலுக்கு தரணும்னு எங்களுக்கு விரிவாக தெரியப்படுத்தணும். ஏன்னு சொன்னால் எட்டு மணிக்கு தான் போனக்கு வீடியோ ஆதாரமும் காட்டினதுக்கு பிறகு எப்போ கைது செய்யப்பட்ட போட்டில் திருப்பி எட்டு மணிக்கு பிறகு தொழிற்சியை போன போட்டை கடற்படையினரை கைது செய்திருக்கணும். ஆ இதுக்குரிய தீர்வு யார் முடிவெடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அங்கே நீதிமன்றத்துக்கு நேரடியாக கதைக்கிற லோயர் என்றாலும் போய் நேரடியாக அந்த தகவலை தெரியப்படுத்தணும். விளங்குதா? தெரியப்படுத்த சின்ன இன்ஜின், அதை விட சின்ன இன்ஜின் அவர் தொழில் செய்து கொண்டிருந்தது அவிகள் கடற்படையினரை நிச்சயமாக கண்டிருக்கணும். தொழிலையும் தூக்கி அவிய பார்த்து இது தூண்டிதான்னு செய்த பிறகுதான் கஞ்சா கடத்தினவற்ற போட்டில் இருந்தவர் ஒரு தனி ஒரு நபர் என்ற காரணத்துக்காக இவியல் மூன்று பேரையும் தொடர்ந்து கொண்டே கைது செய்து அவியல் இது கொடுத்து தான் சொல்லியிருக்கணும், கொண்டு வந்து வச்சுக்கணும்.
அப்ப இந்த இடத்துல கஞ்சாவும் பிடிபட்டதா?
கஞ்சா கடல்லே இருக்கலாம், எங்கட கரையில இல்லை.
நிச்சயமாக கஞ்சா பிடிபடவில்லை, நிச்சயமாக கஞ்சா பிடிபட இல்லை. அப்போ அவர் இந்த மூன்று இந்த ஒரு போட்டில் இருந்த மூன்று பேரும் குற்றம் செய்த ஆக்கலன்னு சொன்னால் இவ்வளவு மக்களும் இதில் வந்து வாதாட வேண்டிய தேவை இல்லை. ஆ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ சனமேன் வந்து வாதாடு ஒரு குற்றவாளிக்காக இந்த சனம் வாதாடின காரணத்தை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ you YouTube அது இது சனல் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. ஆனால் எந்த ஒரு கஞ்சா நபருக்கும் எந்த ஒரு சனமும் வந்து வாதாடி இருக்கா? இதுக்குரிய இதை நிச்சயமாக லோயர் அவர் ஜட்ஜ் மூலம் கதைச்சங்களுக்கு சரியான தீர்வு தந்தே தீரணும். இல்லாட்டி இந்த போராட்டம் நிச்சயமாக தொடரும்.
எனது பெயர் ஜவுசன். நான் பலாலி வடக்கு அண்ணனிபுரத்தில் இருந்து அண்ணனிபுரத்தில் வசிக்கிறேன். இன்று கைது நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டது எனது அப்பாவும் எனது அண்ணாவும் அண்ணாவின் நண்பருமாவார். அவர்கள் இன்று காலம் எட்டு மணிக்கு சந்தியா என்னும் நபரிடம் தூண்டிக்கான இரையெடுத்து சென்று அங்கு தூண்டி கட்டி கரைக்கு திரும்ப வந்து தூண்டி இழுக்கேக்க இப்படி இலங்கை கடற்படை வந்து அந்த போதைப்பொருள் சட்டவிரோதமாக மிதந்து வந்ததால் அவர்கள் அங்கிருந்த ஒரு நபரை கைது செய்து பின்பு அப்பாக்கள் ஓடி வந்த காரணத்தில் அப்பாக்களை கைது செய்துள்ளனர். கைது செய்த பின்னரும் ஃபோன் அடித்து அப்பாக்கள் அடிக்க சென்றதால் அண்ணா உடனே ஃபோன் அடித்து இப்படி சங்க தலைவரிடம் சொல்ல சொல்லி கூறினார். அதன் பிறகு அம்மாக்கள் கே கேஸ் கடற்படையிடம் சென்றபோது அவர்கள் சொன்னார்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தேகத்தில் பிடிச்ச நாங்கள் விடிய விட்டுருவோம், நீங்கள் இப்போ பருத்தித்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக சொல்லி அங்கே போய் இப்போ ரெண்டு நாளாச்சு இழுத்து கொண்டு இருக்கிறோம். அப்படி அவையண்ட வழிக்கு அவையண்ட வழிப்படி வந்தால் கஞ்சா கடத்த போகிறோம்டா என்னென்ன காலம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சூடி எடுத்து தண்ணி போத்தல் எல்லாம் கொண்டு போவாங்க சாப்பாடுகள் உண்டு. அவர்கள் அது கூட ஒரு விசாரிக்காமல் இருக்கிறார். சரி, ஃபோன் நம்பரையாவது செக் பண்ணி பார்த்துருக்கலாம். இலங்கை கடற்படை இப்போ அநீதி முறையில் போகுது. இதையே நாங்கள் குறிக்கணும். இப்போ விடுதலை செய்ய ரெண்டு போட் பிடிச்சிருக்கோம்.
எத்தனை போட் பிடிச்சிங்க? ரெண்டு போட் பிடிச்சிங்க. ரெண்டு போட் பிடிச்சிங்க. அது ம- ம- மற்ற தனியாக ஒரு போட்டில் வந்தாலும் யார் அது?
அவர் சக்கோட்டையில், அவர் அவர் சக்கோட்டை,
அது எந்த இடம் அவர்?
என்னங்க?
அவரையும் பிடிச்சி.
பிடிச்சிருக்கு. அவர் எங்களுக்கு தெரியும்.
அவைய தெரியாது வேற போட்டு.
அவரையும் சந்தை நகரில் பிடிச்சிருக்குது. அதை பற்றி எங்களுக்கு தகவல்கள் இப்போ அதை நாங்கள் கூற இயலாதானே, எங்களுக்கு
ஆ
அது கூரையிலாத இன்ஜின் சின்ன இன்ஜின்
தெரியாதானே. இது இப்போ எங்கட தொழிலாளி எங்கட ஊரவன் என்ற ரீதியில்
அதில் அவரை கைது செய்ததுக்கு பிறகுதான் இங்கே வந்து உங்களை கைது செய்யணும்.
அவரை இழுத்து கொண்டு வர வந்த பொழுது இவியல் வந்து தூண்டியை கட்டி போட்டு கரையை ஓடி வந்து இழுக்கிறதுக்கு வரைக்க தான் இவியல் குறுக்க ஓடி போகிறாருன்ற வெறும் போட்டு, அதாவது தூண்டி போ நாங்கள் கொண்டு போன தூண்டி வந்து கடலில் வீச வைக்கப்பட்டு பிறகு வந்து தனியத்தான் ஓடி வரணும், வெறும்பட்டியோட ஓடி வரணும். கரையை வந்து தான் அதை இழுத்து கொண்டு போகணும். இழுத்து கொண்டு போகிறதுக்கு ஓடி வரைக்குள்ள தான் இவளை தென்பட்டதில் சந்தை நகரில் என்னடி சொன்னால் இவ களைப்பட்டு இதண்டு இவள் மிதந்து எடுத்து கஞ்சாவல் எடுத்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு தகவல்கள் வருகுது.
அப்போ போட்டில் எடுத்ததா மிதந்து நடந்து எடுத்ததையா?
மிதந்து அண்டை இவ இப்போ ரெண்டு போட்டுலையும் மிதண்ட நாங்கள் கேள்விப்பட்டது. அப்படி சந்தேகத்தில் நம்ம பிடிச்சிருக்க பிடிச்சிட்டு மூன்றாவது நாளாச்சு இன்னும் ஒரு முடிவு வர இல்லையே. இதண்டு தரை விடுறோம் சந்தேகம்னு சொன்னால் எல்லார்கிட்டையும் சட்டத்திட்டம் இருக்குது. இன்றைய போலீஸ் இருக்குது, மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். கடற்படைன்றது நாட்டை காப்பு இதுன்றதுக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு வழிமுறைக்கு அவங்க சட்டத்திட்டத்துக்கு நாங்கள் அதை புளியன்னு சொல்லல. சந்தேகத்தில் நீங்கள் பிடிச்சால் அதுக்குரிய விசாரணை செய்து ஒரு ரைட் அவன் தொழிலுக்குத்தான் வந்திருக்கிறான்னு சரியான பூர்வம் உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சிருக்கும். என்னென்னு சொன்னால் தொழிலை தூண்டிய கூட இழுத்து காட்டிக்கிறாங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு விளக்கம் இல்லாமல் ஒரு அப்பாவிகளை கொண்டு போய் நீங்கள் சிறை வச்சு இந்த குற்றத்தில் சாட்டுறதுன்னு சொன்னால் என்னென்னு நாங்கள் மக்களை ஏற்றுக்கொள்ள முடியும்?
அப்படி மூன்று நாள்
என்னென்னு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் தொழிலுக்கு போக முடியும்? நிம்மதியாக நாங்கள் போய் என்னென்னு தொழில் செய்யலாம்? செய்ய முடியாது.
மற்ற
எட்டு மணிக்கு இங்கே nine four nine
விஷயத்தை சொல்லுமா, நைன் ஃபோர் இன்ஜின் எல்லைக்கு எல்லைக்கு போகிறேன்டா கூட ஆறு மணி நேரம் தேவை.
nine four இங்கே இல்லை, இங்கேருந்து காலை எட்டு மணிக்கு இங்கே இருந்து வெளிக்கிட்டு போய் என்னென்று ஒரு ஒரு இருபது மைலோ இருபத்தஞ்சி மைல் முப்பது மைல் கடந்து போதைப் பொருளையோ என்னத்தையோ கடத்தி கொண்டு வர முடியும்? முடியாது.
அதுக்கேற்ற ஆவணங்களும் இருக்குங்களே.
சரியா? ஆ ஜிபிஎஸ் உங்களுக்கு டவுட்னு சொன்னால் உங்களுக்கு சகலதும் தெரியும். ஜிபிஎஸ் வந்து இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி கிடக்குது, அந்த நம்பரை இப்போ இந்த நம்பரில் இந்த ஓடி வந்தால் இது எத்தனை கிலோமீட்டரில் வந்திருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச நீங்களாம் நேவி படையில் இருப்பியல், உளவுத்துறையில் இருப்பியல் இதுண்டு. அப்போ அதெல்லாத்தையும் கடந்து நீங்கள் கொண்டு போய் வச்சிருந்து இன்றைய மூன்றாம் நாத்து மூன்றாம் நாத்தும் ஒரு முடிவில்லை இன்னும் விட இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறது?
போன் போன
இதைத்தான் எங்களால் செய்ய முடியும். உங்களால் நாங்கள் போராட முடியாது. எங்களோட அம்ச வழியில் எங்களோட கருத்தை இதை வெளிப்படுத்துறதுக்கு தான் இதில் மக்கள் கூடியிருக்கிறோம். மற்றும்படி நாங்கள் உங்களோட வில்லங்கத்துக்கு வர்றதுக்காண்டி இல்லை. ஏன்னு சொன்னால் இது நாங்கள் சுகமாக ஒரு சுதந்திரமாக எங்களுக்கு நாங்கள் தொழில் சுதந்திரம் இல்லாமல் தான் தொழிலையும் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அரசிய அரசாங்கம்ன்றது கடற்படை முப்படையும் இருக்குது. நாங்கள் நிம்மதி இல்லாமல் தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கிலோமீட்டரில் கூட இந்தியனோட நாங்கள் தொழில் செய்யலாமல் இருக்கிறோம். அதை மீறி இப்போ இந்த அடுத்த கட்ட உரியவனை செய்கிறவனை கடமையாக நீங்கள் இதாக பிடிச்சி சட்ட ரீதியாக கொண்டு போங்க, நாங்கள் வர மாட்டோம். இது ஒரு அப்பாவியாக நாங்கள் தொழிற்சி அண்டண்டாட தொழில் செய்து சீவிக்கிற மக்களை நீங்கள் இப்படி துன்புறுத்தினால் நாங்கள் யார்கிட்ட போய் முறைப்பாடு செய்கிறது கொள்வது?
அது இரவு போயில பவலான
ஒன்றும் செய்ய முடியாது.
இதுக்கு எங்களுக்கு சரியான நீதி வழங்கணும்னு தான் இன்றைக்கு இந்த தெருவில் மக்கள் கூடியிருக்கிறோம்.
வணக்கம், நான் பலாலி அண்டனிபுரம் பகுதியிலேருந்து கதைக்கிறேன். என்னென்று கேட்டால், இங்கே ஒரு அநீதி ஒன்று இழைக்கப்பட்டிருக்கு. குற்றம் செய்யப்படாத ஒருவர் குற்றவாளியாக நிர்பந்திக்கப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். என்ன பிரச்சனை என்று கேட்டால், வா போன செவ்வாய்க்கிழமை எட்டு மணி அளவில் மூன்று பேர் தூண்டி தொழிலுக்கு எங்கென்ற கடற்பகுதியிலிருந்து வலிக்கிட்டது. அவர்களை பத்து மணி அளவில் கடற்படை கைது செய்யப்பட்டதாக தகவல் எங்களுக்கு கிடைச்சது. என்ன ரீசன் என்று கேட்க, அவர்களுடன் படகுக்கான உரிய ஆவணங்கள் இல்லை, அதுக்காக கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் தகவல் தான் எங்களுக்கும் நமது சங்கத்துக்கும் வழங்கப்பட்ட செய்தி. நேரம் செல்ல செல்ல கிடைக்கப்பட்ட செய்தி, ஏற்கனவே ஒரு படகை கஞ்சாவுடன் பிடிக்கப்பட்டதாகவும் அதற்கு பிறகு இவர்கள் கடலில் தூண்டி இழுக்க ஓடி வந்த மூட்டம் பிடித்து அவர்களை சென்று அவர்களையும் அவரோடு சேர்ந்து நாலு நபராக முந்நூற்றி சொச்ச கிலோ கஞ்சாவை இவர்கள் கொண்டு வந்ததாக ஒரு பொய் வழக்கு சூடப்பட்டிருக்கு. எட்டு மணிக்கு கடலுக்கு சென்றவர் பத்து மணி, அதுவும் அவற்றை engine horse power nine four nine அந்த இதில் ஒரு இந்திய எல்லைக்கு போயோ அங்கேருந்து கொண்டு வந்து செய்கிற செயற்பாடு இல்லை. மற்றது எங்கென்ற ஊரில் இதுக்கு முதல் இந்த செயற்பாடுகள் நடந்தது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பல சம்பவங்கள் நடந்தது, கைதுகளும் நடந்தது. நாங்கள் இதுவரைக்கும் எவருக்காகவும் ஊர் திரண்டதில்லை. குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேணும். இந்த கஞ்சாவால் எவ்வளவு பாதிப்பு நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தி நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இன்றைக்கு ஊரே திரண்டு நிற்குதுன்னு சொல்லியிருக்க நீங்கள் யோசிக்கணும். இவர்கள் எந்தவித குற்றமும் செய்யாதவர்கள். குற்றம் செய்தவர்களுக்காக நாங்கள் ஒருபோதும் துணை நிற்க இல்லை. எங்கள் ஊர்லேயும் பல பேர் கைது செய்யப்பட்டார்கள், ஜெயிலில் இருந்து விடுவிக்கப்பட்டார்கள். எந்த ஒரு நபருக்காகவும் எந்த ஒரு அமைப்பும் ஊர் மக்களும் இதுவரைக்கும் திரண்டதில்லை. குற்றம் செய்யாமல் ஆரோ ஒருவர் செய்த தவறுக்காக மூன்று அப்பாவிகள், ஒரு தகப்பனும் மகனும், இன்னொன்றும் ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க பையன். அப்போ ஒரு குற்றமும் செய்யாதவர்களை கொண்டு போய் தண்டனை என்ற பேரில் உள்ளே போடுறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறதில்லை. அதுக்காக நாங்கள் இன்றைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறோம். என்னென்று கேட்டால், அவர்கள் செய்யப்பட இல்லை, அவர்கள் குற்றம் செய்யாதவர்களை விடுவிக்க சொல்லி. ஏனென்று கேட்டால் இது போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெறும். கடற்படைக்கு கைது நடவடிக்கை செய்யணுமோ அல்லது கேஸ் எடுக்கணும் என்றால் குற்றம் செய்யப்படாதவர்கள் மீண்டும் மீண்டும் தண்டிக்கப்படுவார்கள். அப்போ இதை நாங்கள் விட்டு கொண்டு போனால் நாங்கள் நிம்மதியாக கடலுக்கு செல்லலாம். ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இந்தியன் படகு வந்து எல்லை தாண்டி வர்ற பிடிக்க தெரியாத கடற்படையும் எங்களுடைய அரசாங்கமும் குற்றம் செய்யாத ஒரு நபரை தண்டிக்கிறேன் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது. குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி ஆதாரங்கள், வீடியோ ஆதாரம், அவர் எட்டு மணிக்கு கடலுக்கு செல்வதற்கான வீடியோ ஃபுட்டேஜில் இருந்து சங்க லெட்டர்லேருந்து அனைத்தும் சமர்ப்பிக்கப்பட்ட பிற்பாடும் அவர்களை குற்றவாளி என்று சொல்லி தீர்ப்பளித்து மூணு நாள் விசாரணைக்கு வச்சிருக்கு. வச்சிருந்து இதை குற்றம் என்று சொல்லி அவர்கள் பழி போடுற பட்சத்தில் அஞ்சாறு மாதங்கள் குற்றம் செய்யாத ஒரு ஆள் உள்ளே இருக்க போகுது. அப்போ இதெல்லாம் கண்டுக்கு கண்டுக்கிட்டு கண்டுக்கா போகிறதுல எந்தவித பிரயோஜனம் இல்லை. அதால் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கிறோம், குற்றம் செய்தவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுங்கோ. குற்றம் செய்யாதவர்களை நீங்கள் நிர்பந்தித்து அவர்கள் மீது வழக்கை போட்டு தண்டனையை வழங்காதீங்க. இதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துறது. அவர்கள் விடுதலை செய்யப்படாத பட்சத்தில் தொடர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்வோம். இதுக்கு மேல் என்ன செய்ய முடியுமோ அந்த நடவடிக்கைகளை நாங்கள் இறங்குவோம். இது ஒரு சாதாரணமாக நாங்கள் இவர்கள் குற்றம் செய்யவில்லை என்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி. மக்கள் ஊர் மக்கள் திரண்டிருக்கிறார்கள். இவர்களை விடுதலை செய்யாத பட்சத்திலோ அல்லது இவர்கள் பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் அடைக்கப்படும் பட்சத்தில் இதையும் விட பாரிய ஒரு போராட்டங்களை நாங்கள் செய்வோம். குற்றம் செய்யாதவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். குற்றவாளியை தண்டிங்க. ஊர்லையும் எங்கிட்ட இடத்துல குற்றம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அவங்கள வந்து பிடிங்க. அவங்கள பிடிக்காம அவங்கள நடமாட விட்டுட்டு குற்றம் செய்யாதவனுக்கு தண்டனை வழங்குறதுன்னு சொல்றது எந்த இதுலேயும் இல்லை. நல்ல ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நம்புகிறோம். நல்ல நீதி கிடைக்கும் என்று நம்புகிறோம். உரிய கடற்படையிடம் சரியான விசாரணையை நீங்கள் மேற்கொள்ளுங்க. இவர்களுடன் கஞ்சாவுடன் நீங்கள் பிடிச்சனீங்களா இல்லையாண்டு உரிய ஆதாரத்தை கேளுங்க. அதை விட்டுட்டு கரையில் கொண்டு போய் இந்த கடற்படை என்ன செய்திருக்கு என்று சொன்னால் நில் போட்டோடு போட்டோடு காட்டி அடிப்போம் என்று சொல்லி பயமுறுத்தி அவர்களிடம் போட்டோ எல்லாம் எடுத்து கிடக்கு. அப்போ இங்கே கடலில் அவர்கள் பிடிக்கப்பட்ட போது அவர்களிடம் இருந்ததுக்கான எந்தவித ஆதாரமும் உங்கள்கிட்ட இருக்கா? இல்லை. கரையில் கொண்டு வந்து ஒரு குற்றவாளி இல்லாதாக்களை முன்னூற்றி சொச்ச கஞ்சாவோட நின்று அவர்கள் குற்றவாளி என்று சொல்லி பேப்பர்லேயோ வீடியோ நியூஸ்லேயோ எல்லாம் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. அப்போ அவர்கள் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கப்படுற பட்சத்தில் நீங்கள் அதுக்கான என்ன நியதி செய்வீங்க? இவ்வளவு இடத்துல போட்டு அவர்கள் குற்றவாளிகள் என்று திணிச்சிட்டீங்க. அதால குற்றம் செய்கிறாக்களை பிடிங்கோ, குற்றவாளிகள் இல்லாதாக்களை பிடிச்சி திணிக்காதீங்கோ. கடற்படையில மீண்டும் மீண்டும் ஒரு கோரிக்கை, நிம்மதியா அந்த குடும்பம் நாளாந்த முளைச்சி சாப்பிட்றது, ரெண்டு பிள்ளைகள் படிக்குது, ஆ ரெண்டு பாடசாலை மாணவர்கள் இருக்கு, எதிர்காலம் என்ன? ஆ நீங்க சும்மா கொண்டு போய் அஞ்சு மாதம் உள்ள போட்டால் அவங்க வருமானம் என்ன? செய்யாதவன் தொழில் பறிமுதல், அவன் திரும்ப வந்து என்ன வாழ்வாரத்தை செய்கிறது? ஆ அப்ப இதுகளுக்கு நீங்க கருத்துல கொண்டு உண்மையிலேயே இவர்கள் குற்றம் செய்யவில்லை, அவர்களுக்கு நல்ல நீதியை பெற்றுத்தர சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.